ஹாய் மக்களே, பல மர்மங்களும் புதிர்களும் ஆச்சரியங்களும் நிறைஞ்ச ஒரு இடத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ இடத்துல புதையலோட மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அதை எடுக்கிறதுக்காகவும் இன்னும் ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத பல லட்சம் கோடி மதிப்புள்ள பொக்கிஷங்கள் நம்மளுக்கு பக்கத்திலேயே இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு மிகவும் பழமையான கோயில், அதுல கோடிக்கணக்கான சொத்துக்கள், அதை பாதுகாக்க பலவிதமான தெய்வீக சக்திகள், அந்த இடத்துல பல பாதுகாப்பு பெட்டகங்கள், அதுக்குள்ள பல கோடிக்கணக்கான பொக்கிஷங்கள், அதை பாதுகாக்க பல சக்திகளும் மந்திரங்களும் இருந்தா அதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஆராய்ச்சியாளர்களுக்கும் இந்த இடம் இன்னமும் ஒரு புரியாத புதிராவே இருக்கு. கேரளாவோட தலைநகரத்தில் இருக்க padmanabhaswamy கோயில் தான் அது. இங்க இருக்கிற பொக்கிஷ அறைகள், அதை பாதுகாக்கிற சக்திகள், அதை சுத்தி இருக்கிற மர்மங்கள் மற்றும் கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத பல ரகசியங்கள் அடங்கி இருக்கிற இந்த கோயிலை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் மிஸ்ட்ரிஸ் வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கோயில்ல 7 இருந்து F வரைக்கும் 6 ரகசிய அறைகள் இருந்தது. 2011 கோர்ட் உத்தரவுப்படி 5 ரகசிய அறைகளை ஓபன் பண்ணாங்க. இந்த 5 ரகசிய அறைகள்ல கோடிக்கணக்கான மதிப்புள்ள தங்க நாணயங்கள், தங்க நகைகள் மற்றும் கலைப்பொருட்கள் இருந்தது. ஆறாவது அறையான பி அறையில லட்சம் கோடி மதிப்புள்ள தங்கம், வைரம், வைடூரியம், மாணிக்கம் போன்ற பொக்கிஷங்கள் மட்டும் இல்ல, கிடைத்தற்கரிய ஓலைச்சுவடிகள், மந்திர பொருட்கள் மற்றும் கலைப்பொருட்கள் எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த பி அறைய தெய்வீக சக்திகளும் மந்திரங்களும் பாதுகாக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பி அறைய நாகலோகத்து நாகர்கள் தான் பாதுகாக்கிறதாவும், இதை யாராவது திறக்கவோ உடைக்கவோ நினைச்சா அவங்கள அது அழிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. சில கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது வெறும் கற்பனை கட்டுக்கதை இல்ல, இந்த கோயிலை நம்மளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் பாதுகாத்துட்டு வருது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்தை அப்ப ஆண்டுட்டு இருந்தது மார்த்தாண்டவர்மன். அப்ப அங்க இருந்த முனிவர்கள் நாகபாச மந்திரங்கள் செலுத்துறதுனால அந்த பி அறை இப்பவும் பாதுகாத்துட்டு வரதா சொல்றாங்க. மேலும் இந்த அறையை ஓபன் பண்ண ட்ரை பண்ணா இந்த உலகத்துக்கே பேரழிவு ஏற்படும் அல்லது இந்த உலகத்தோட இயக்கமே மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திறக்கப்பட்ட 5 அறைகள்ல இருந்த பொக்கிஷங்கள் நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமா இருந்தது. இந்த அறைகள்ல பல்வேறு காலகட்டங்கள்ல பல அரசர்கள் பயன்படுத்தின தங்க நாணயங்கள், வைரம் வைடூரியம் பதிக்கப்பட்ட கிரீடங்கள், விலை மதிப்பற்ற மாணிக்க கற்கள், வைர கற்கள்லாம் இருந்தது. இவ்வளவு கோடிக்கணக்கான பொக்கிஷங்களை 1000 வருஷமா எப்படி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தனாங்க, அதை எப்படி பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப நம்மளுக்கே வியப்பா இருக்கு. சில கான்ஸ்பிரசி தியரிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொக்கிஷங்களை nagalagam மாதிரி சில ரகசிய உலகங்கள் தான் பாதுகாத்துட்டு வரதாகவும், இது வருங்கால சந்ததிகள் கையில கிடைச்சா இந்த உலகமே அழிஞ்சிருங்கிறனால இதை மறைச்சு வச்சிருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு பொக்கிஷங்கள் வந்த விதமும் இந்த ரகசிய அறைகள் மாதிரி மர்மமா தான் இருக்கு. இந்த பொக்கிஷங்களை எல்லாம் பாதுகாக்கிறது நாகங்கள் தான் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியா இந்த ரகசிய பி அறைக்கு முன்னாடி நாகங்களோட சிலைகள் தான் இருக்கும். இதெல்லாம் மனிதனோட தீய எண்ணத்திலிருந்தும் பேராசையிலிருந்தும் இந்த கோயிலையே இந்த கோயிலோட பொக்கிஷத்தையும் சுப்ரீம் பவர்ஸ்னு சொல்லப்படுற நமக்கும் மீறின சக்திகள் இதை பாதுகாத்துட்டு வருதுன்னு நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லுது. இந்த கோயிலோட கட்டுமானமே ஒரு மர்மமா தான் இருக்கு. ஏன்னா இதுல பல ரகசிய அறைகளும் வழிகளும் இருக்குது. இது அநேகமா அந்த பொக்கிஷங்களை கொண்டு வர்றதுக்காகவோ இல்ல ஆபத்து காலங்கள்ல அரச குடும்பத்தினர் தப்பிச்சு போறதுக்காகவோ அமைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. சிலர் இந்த ரகசிய அறையை பூஜை புனஸ்காரங்களுக்காகவும் மறைச்சு வச்சிருக்கிறத எடுத்துட்டு போறதுக்காகவும் இன்னமும் பயன்படுத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் பல ரகசிய அறைகள் எங்க போய் சேருதுன்னே கண்டுபிடிக்கப்படாம கூட இருக்குது. ஈக்வினாக்ஸ், அதாவது வட மற்றும் தென் துருவங்கள் இரவு மற்றும் பகல் நேரங்கள் சம அளவு இருக்கும். இந்த நேரங்கள்ல சூரிய ஒளி vishnu மேல ஒழுகுற மாதிரி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஒரு விளக்கு பல நூற்றாண்டுகளாக அணையாம எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட கட்டுமானம், வடிவமைப்பு மற்றும் டெக்னாலஜிஸை பார்த்து இப்ப இருக்க சிவில் இன்ஜினியர்ஸே அசந்து போயிருக்காங்க. அவங்களுக்கே இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம இந்தியர்கள் கட்டிடக்கலையில எவ்வளவு தலை சிறந்தவங்களா இருந்திருக்காங்கன்னு இதுல இருந்தே தெரியுது. இந்த கோவிலையும் கோவிலோட பொக்கிஷங்களையும் தெய்வீக சக்திகள் தான் பாதுகாத்துட்டு வருதுன்னு பல பேர் நம்புறாங்க. இந்த பி அறையை கொள்ளையடிக்க முயற்சி செஞ்சவங்களுக்கு தட்பவெப்பநிலை மாற்றம், அதாவது கடும் குளிர், கடும் வெப்பம், சூறை காற்று அல்லது உடல் உபாதைகள் ஏற்பட்டு இறந்தோ அல்லது இறக்கக்கூடாத நிலைமையிலோ போய் இந்த முயற்சியிலிருந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பல அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் நிறைஞ்ச இந்த கோயிலை இறை சக்திகள் தான் பாதுகாத்துட்டு வருதுன்னு இதை பத்தின ரகசியங்கள் சில பேத்துக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்துல vishnu ஆனந்தா அப்படின்னு சொல்லப்படுற ஆதிசேஷன் நாகத்து மேல படுத்திருப்பாரு. அவரோட வலது கை சிவலிங்கத்து மேலையும் அவரோட பக்கவாட்டுல லட்சுமி மற்றும் பூமாதேவியும் இருப்பாங்க. மற்றும் அவரோட நாபி கமலத்துல பிரம்மாவும் இருப்பாரு. இந்த vishnu சிலை சாலிகிராம் அப்படிங்கிற பலாயிரம் வருஷம் படிமனான 12,000 சிப்பிகளால் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சாலிகிராம நேபாளத்தில் இருக்க கண்டகி ஆற்றுல இப்பவும் நம்ம பார்க்கலாம். நீங்க kerala ல மற்ற கோயில்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த கோயில் இருக்கிற உயர்ந்த கோபுரங்கள், சுவர்கள் மற்றும் சிலைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களை உணர்த்தும். இந்த கோயிலுக்கு சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவர்கள் நிறைய தங்கம், வைரம் மற்றும் கலைப்பொருட்களை தானமா கொடுத்ததா சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு வர பார்வையாளர்கள், பக்தர்கள்ல சில பேர் இந்த கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் தங்களுக்கு ஏற்பட்ட சில நிகழ்வுகளை சொல்லும் போது நம்மளுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சிலர் கோயிலுக்குள்ள ரொம்ப குளிர்ந்ததாகவும், சிலர் தரைக்கு கீழே சில விசித்திர சத்தங்கள் வந்ததாகவும், சிலர் தெய்வீக உருவத்தையே பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையாகவோ இல்ல கற்பனையாகவோ இருக்கலாம். ஆனா இந்த கோயில் தெய்வீகத்தையும் மர்மத்தையும் கலந்ததாகவே இருக்குதுங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. இந்த padmanabhaswamy திருக்கோயில் இன்றளவும் திருவாங்கூர் அரச குடும்பத்துக்கு நெருக்கமாகவும் அவங்களோட பாதுகாப்புலையும் தான் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த அரச குடும்பத்தினர் தங்களோட ராஜ்யத்தை கடவுள் vishnuவுக்கே அர்ப்பணிச்சிட்டதாகவும் அதனால தங்களை பத்மநாபதாஸ், அதாவது பத்மநாபசாமியின் சேவகர்கள் அப்படின்னு பிரகடனப்படுத்திக்கிட்டாங்க. அதனால 18ஆம் நூற்றாண்டுல vishnuவுக்கு தங்களோட ராஜ கிரீடத்தை சூட்டி அந்த vishnuவான பத்மநாபசாமியே திருவாங்கூர் ஆட்சி செய்ய வச்சதா சொல்றாங்க. சிலர் இந்த அரச குடும்பத்துக்கு இந்த கோயிலை பத்தின ரகசியங்கள் மற்றும் பொக்கிஷங்களை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே தெரியும் அப்படின்னும் அதை தங்களோட செல்வாக்கு மற்றும் அதிகாரத்தால மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கோயிலுக்கும் இந்த ராஜ குடும்பத்துக்கும் உள்ள நூற்றுக்கணக்கான வருஷ பந்தம், அவங்க காப்பாத்திட்டு வர ராஜ ரகசியம் மற்றும் இன்றளவும் அவங்க பாதுகாத்துட்டு வர பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பார்க்கும்போது நம்மளுக்கே பிரமிப்பாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. இந்த கோயில் தான் இப்போதைக்கு உலகத்திலேயே பணக்கார கோயில். இங்க இருக்கிற 5 ரகசிய அறைகள்ல இருந்து எடுத்த பொக்கிஷங்களோட மதிப்பு மட்டும் எவ்வளவு தெரியுங்களா? 1 லட்சம் கோடி. அது நம்ம நாட்டை ஆண்ட முகலாய மன்னர்கள் கொள்ளையடிச்ச பொக்கிஷங்களை விட பல மடங்கு ஜாஸ்தி. அவங்க அடிச்சது 9,000 கோடி. இந்த ரகசிய அறைகள்ல எடுத்த சில பொக்கிஷங்களை பார்க்கும்போது பிரமிக்க கூடியதா இருக்குது. சுத்த தங்கத்தாலான வைரக்கற்கள் பதிச்ச 3.5 அடி உயர vishnu சிலையும் 18 அடி அளவுக்கு இருக்கிற தங்க ஆரமும் 500 கிலோ எடையுள்ள கதிர்கட்டும் வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம் போன்ற கற்கள் பதித்த 1200 மொத்தமான தங்க செயின்களும், மூட்டை மூட்டையாக விலை மதிக்க முடியாத முத்து, பவளம், ஆரம் மற்றும் விலை மதிக்க முடியாத கைவினை பொருட்கள், மாணிக்கம் மற்றும் நீல மாணிக்கம் பதித்த தங்க குவளைகளும், நெப்போலியன் ரோமாபுரி அரசெல்லாம் பயன்படுத்தின தங்க காசுகளும் இருந்தன. ஏ அறையில 800 கிலோவுக்கு தங்க நாணயங்கள் ஒவ்வொன்றும் 2.7 கோடி மதிப்பு இருக்கும். இது போக வைரம் மற்றும் விலை மதிப்பில்லாத கற்கள் பதித்த தங்க சிம்மாசனமும் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, ஏராளமான தங்கத்தாலான நாற்காலிகள், பானைகள், ஜாடிகள் மற்றும் கிரீடங்கள் அங்க இருந்தன. பாத்துக்கோங்க மக்களே, இந்த 5 அறையில மட்டும் எவ்வளவு கோடி பொக்கிஷங்கள் இருந்திருக்குன்னு. இதெல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்தா நம்ம நாட்டோட கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும் போட்டிருக்கேன். அவ்வளவுதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்தது இன்னொரு வெறித்தனமான மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் mysteries with Vivek. Bye.